நேஷனல் லெவல்ல ஒரு தமிழ் உணவு ரொம்ப பாப்புலர் அப்படின்னா அது dosa. அங்க இந்தியன் ரசிக வெளிநாட்டுக்காரர்கள் அங்க வந்து தோசையை விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு. தோசைக்கு ஒரு சோவா அப்படின்னு மைண்ட் வாய்ஸ் வெளியில கேட்கும். இப்போ உண்மைதான்.
புரியல.
எனக்கு dosa பிடிக்கிறதுக்கு காரணமே வந்து எங்க அம்மா தான். ஸ்டார் dosa, ஹார்டின் dosa, பூனை மாதிரி வர்றது, யானை மாதிரி வர்றதுன்னு
குழந்தைங்களாச்சானு இன்ட்ரெஸ்டாக செஞ்சு கொடுத்தேன் சார். இப்போ கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டாங்க. ஒரு முட்டை dosa ஊற்றி கூட போது இன்னும் கொஞ்சம் கடுப்பாகும்.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
வந்து நான் சாப்பிடணுன்றதுக்காக ஹைதராபாத் போய் சாப்பிட்டுருக்கேன்.
dosa சுடும்போது அந்த ஒரு சவுண்டு, அதனாலதான் dosa.
அடேப்பா, எப்பா இப்படி ஒரு பெயர் விளக்க காரணத்தை நான் கேள்விப்பட்டது இல்ல.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
dosa வந்து ஒரு நாள் சாப்பிடலாம் சார், ரெண்டு நாள் சாப்பிடலாம். நீங்க வாரம் ஃபுல்லா தோசையை சாப்பிட்டா காலையிலயும் dosa, நைட்டும் dosa.
இப்போ உங்க வீட்டுல மெனு ஜென்ரலாவே காலை நைட்லாம் dosa தான்.
ஆமா சார். அது வந்து ஏன்னா எங்க அண்ணாக்கு வந்து தோசைனா ரொம்ப பிடிக்கும். அதனால எங்க அம்மா வெறும் dosa மட்டும் தான் போடுவாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
மாவு ஸ்டாக்ல இருக்கும். காலையில எழுந்து அரைப்பறியா அவனும் காலேஜ் போவான், இவளும் காலேஜ் போறா, நானும் ஆஃபீஸ் போகிறோம். எல்லாம் 9 o'clock வீடே க்ளோஸ் ஆகிடும். அப்போ ஆளுக்கு ரெண்டு ரெண்டு dosa போட்டு கொடுத்தா வேலை முடிஞ்சிடும்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இது எவ்வளவு பார்ஷியாலிட்டி காமிக்கிறாங்க பாரு. புடிச்சது dosa பிடிக்கிறதும் அவனுக்கு தான் தோசையும் போட்டு தருவாங்க. அதுவும் இல்லாம என்ன சொல்லுவாங்கன்னா, எங்க அண்ணன் வந்து dosa சாப்பிட ஆரம்பிச்சா 1 2 3ல எல்லாம் முடிக்க மாட்டான். அவனுக்கு 10 15 dosa அது போகும்.
அவன் வயிறு அவன் சாப்பிட்றான், இவளுக்கு என்ன?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
எங்க அம்மாக்கு ஏதாவது டயர்டா இருந்துச்சுன்னா வந்து என்ன dosa போட்டு சொல்லுவாங்க. நான் எல்லாருக்கும் போட்டு கொடுப்பேன். எங்க அண்ணாக்கு போட்டுனா போதுமான்னு கேட்க கூடாதான். போதுமான்னு கேட்டான்னா வந்து அது சாப்பிட்ற மூத போயிடுமா. அவன் நின்று சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணி dosa போட்டு கொடுக்கணுமா.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஒரு குழந்தை சாப்பிடும்போது இப்போ நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம், போருமான்னு கேட்டோன்னா அவனுடைய மைண்ட் செட் என்ன ஆகும்?
ஆனா இங்கேக்கு அங்கேக்கும் 13 dosa திங்கிறவனுக்கு நடந்தா
சார் 13 எல்லாம் இல்லை சார், அவன் 18 20 கூட போயிடும் சார்.
யாரு அவன்? எனக்கே அவனை பார்க்கணும் போல இருக்கு. எவ்வளவு ரசிச்சு அவருக்கு செஞ்சு கொடுப்பீங்க?
அந்த dosa அவனுக்கு முறுமுருளா இருந்தா பிடிக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு 4 dosa முறுமுருளா. அது எப்படி சாப்பிடுவான்னா, ஃபர்ஸ்ட் மிளகா பொடி வச்சு சாப்பிடுவான். அப்புறம் வீட்டில் சாம்பார் அந்த மாதிரி பண்ணால் அந்த சாம்பார், அந்த சாம்பாரை மார்னிங் வச்சது மறுபடியும் சூடாக்கி கொஞ்சம் சுண்டி வச்சு அது இன்னொரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? 10 பைசா கிட்ட போடா.
dosa மிளகா பொடி, ரெண்டாவது 3 dosa கெட்டி சாம்பார், மூணாவது 3 dosa நெய்யும் சர்க்கரையும்.
ஆமா. அதுக்கப்புறம் நாலாவது வந்து அது அப்படியே நாலாவது செட்டு, நாலாவது செட்ல வந்து அப்படியே அதை ரோல் பண்ணி சாப்பிடுவான்.
நாலாவது மூணாவது
போதும் போதும் போதும்.
பெருசா போய்கிட்டு இருக்கு.
அடுத்தது அவனுக்கு வயிறு ஃபுல் ஆகுதுன்ற அவனே ஃபீல் ஆனதுக்கு அப்புறமா, அம்மா ஊத்தப்பம் போட்டு தரியா, அது லாஸ்ட்ல முடிஞ்சிரும். அப்ப நான் புரிஞ்சுப்பேன்.
ஃபீல் ஆகுறப்ப போதும் தானம்மா சொல்லுவாங்க.
அம்மா நான் எத்தனைமா சாப்பிட்டேன்னா 10 தானே சாப்பிட்டேன் அப்படின்னு.
கணக்கு சொல்லக்கூடாது.
ஆமா,
போதுமானு கேட்க கூடாது, கணக்கும் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது, நான் சொல்ல மாட்டேன். ஆனா அவன் இவ கணக்கு போட்டு வச்சிருப்பா.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஓ, எனக்கு என்ன கவலைன்னா, பிரணவ் தங்கச்சியை பத்தியே கூட எனக்கு பெரிய கவலை இல்லை. பிரணவ் ஒய்ஃப் என்ன பண்ணும் போ, அதுவும் இந்த மாமியார்கிட்ட சிக்குனா நீ எப்படி நீ போதுமான்னு கேட்க போச்சுன்னு.
சோலி முடிச்சு.
கண்டிப்பா நான் சண்டை போடுவேன். யார் இப்ப யார் கேட்டாலும் சரி, நான் வீட்டுல யார் வந்து சாப்பிட வந்தாலும் அவங்களுக்கு போருமான்றதை நான் கேட்க
அது கேட்க கூடாதான்.
ஓ, நீ அப்படி வரியா?
ஆனா ஒரு 6-7 dosa வரைக்கும் யாரும் கேட்க போறது இல்ல
சார். அவரோட
variety variety யா செட்டு செட்டா ஏதோ ஜிம்முக்கு போற மாதிரி இதுல 3 அதுல 3 அதுல 3 முடிஞ்சு போச்சுன்னா அதுக்கப்புறம் ஊத்தப்பம்
சார். எல்லாராலையும் அது மாதிரி சாப்பிட முடியாதுல்ல, அது ஒரு வரப்பிரசாதம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.